மக்கள் விரோத கொள்கையை எதிர்த்து tamilnaduக்கே உரிய தன்னிகரான சமயச்சார்பற்ற கோட்பாட்டை நிலைநிறுத்த, tamilnaduவினுடைய வளர்ச்சியை மேலும் முன்னெடுத்து செல்ல இந்த பாஜக அரசு எப்படியெல்லாம் துரோகம் இழைத்துக் கொண்டிருக்கிறது, எப்படியெல்லாம் வஞ்சகம் இழைத்துக் கொண்டிருக்கிறது என்பதை நாள்தோறும் நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். நாம் செலுத்துகிற ஒரு ரூபாய் வரிக்கு வெறும் இருபத்தி ஒன்பது பைசாதான் tamilnaduக்கு திருப்பி கொடுக்கிறார்கள். ஆனால் அதுவே பீகார் மாநிலம் செலுத்துகிற ஒரு ரூபாய் வரிக்கு ஏழு ரூபாய்க்கு மேல் திருப்பி செலுத்துகிறார்கள். உத்தரப்பிரதேசம் கொடுக்கிற ஒரு ரூபாய் வரிக்கு ஒரு ரூபாய் எழுபத்தைந்து பைசா திருப்பி கொடுக்கிறார்கள். உத்தரப்பிரதேசத்துக்கு ஒரு நியாயம், பீகாருக்கு ஒரு நியாயம், tamilnaduக்கு ஒரு நியாயமா? பீகாரிலே நிதிஷ்குமாரினுடைய எம்பிக்கள் இவர்களுக்கு ஆதரவு தெரிவித்த தெரிவிப்பதால் பீகாரினுடைய நிதிஷ்குமாரினுடைய கட்சி மோடியினுடைய அரசுக்கு ஆதரவு தெரிவிப்பதால் பீகார் மாநிலம் கொடுக்கிற ஒரு ரூபாய் வரிக்கு ஏழு ரூபாயை திருப்பி கொடுக்கிறது ஒன்றிய அரசு.